Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய மாதத்திற்காக நான் கர்த்தரை அதிகமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே இந்த புதிய மாதமாகிய ஜூன் மாதத்திற்குள்ளே கர்த்தர் நம்மை கிருபையாய் கொண்டு வந்திருக்கிறார். கடந்த 5 மாதமும் தேவன் நம்மை கண்மணியை போல நம்மை பாதுகாத்து இந்த 6வது மாதத்தை கர்த்தர் காணும்படி செய்திருக்கிறார். இது வருஷத்தின் நடு மாதமாய் இருக்கிறது. நான் விசுவாசிக்கிறேன், இந்த மாதத்தில் கர்த்தர் பெரிய காரியங்களை நாம் எண்ணுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாகவே கர்த்தர் செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த மாதத்திற்குரிய வாக்குத்தத்த செய்தியை நாம் கேட்க போகிறோம். யோவான் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 19வது வசனம். இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். பாருங்கள், இயேசு கிறிஸ்து அவர் சீஷர்கள் இருக்கக்கூடிய அந்த அறையிலே வந்து அவர் நின்று சொன்ன வார்த்தை உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னார். இந்த மாதத்தை நான் விசுவாசத்தோடு இப்படி சொல்லுகிறேன், அவர் நம் நடுவிலே எழுந்தருளுகிற ஒரு மாதம், நம் நடுவிலே அவர் உலாவுகிற மாதம், நம் நடுவிலே அவர் பிரசன்னராய் பெரிய காரியங்களை செய்யக்கூடிய மாதம். பாருங்கள், அன்றைக்கு சீஷர்கள் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததற்கு பிறகு அவர்கள் பயத்தோடு ஒரு அறையிலே அவர்கள் காணப்படுகிறார்கள். பூட்டப்பட்ட அறையில் அவர்கள் இருக்கிறார்கள். ஏனென்றால் யூதர்கள் இவர் கொலை செய்து விடுவார்களோ என்று யூதர்களுக்கு பயந்து இருக்கிற நேரத்தில் அவர்கள் நடுவிலே உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து வந்து நின்று அவர் சொல்லுகிற வார்த்தை, உனக்கு சமாதானம், உங்களுக்கு சமாதானம். இந்த மாதத்தில் ஒருவேளை பல சவால்களை நம்ம எதிர்கொண்டிருக்கலாம். இந்த மாதம் எப்படி இருக்குமோ, என் குடும்பத்திலே, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், படிப்பில், வேலையில் இந்த மாதம் எப்படி இருக்குமோ என்று ஒருவேளை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்களே ஆனால் நான் விசுவாசிக்கிறேன், உங்கள் நடுவிலே இயேசு எழுந்தருளும் பொழுது அவர் நிச்சயமாக சமாதானத்தால் இந்த மாதத்தை நிரப்புவார். உங்களுடைய வாழ்க்கையிலே சமாதானம், உங்களுடைய படிப்பிலே சமாதானம், உங்களுடைய வேலையிலே சமாதானம், உங்களுடைய உள்ளான மனுஷனிலே சமாதானம். இருக்கிறதுலேயே பெரிய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? அவர் நமக்கு கொடுக்கிற சமாதானம். பாருங்கள், பெரிய ஆசீர்வாதம். இந்த இடத்துல பயத்தின் சூழ்நிலையில் அவர்கள் நிற்கும் பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு சமாதானத்தை கொடுத்தார். அடுத்தது பாருங்க, தம்முடைய கைகளையும் விழாவையும் அவர்களுக்கு காட்டினார். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தவர் தான். ஆனால் அவர் சிலுவையில் அறையப்பட்ட அந்த காயங்களை தன்னுடைய சீஷர்களுக்கு அவர் காட்டும் பொழுது அதை பார்த்தவர்கள் விசுவாசித்து அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள். இதை நான் எப்படி சொல்லுகிறேன் தெரியுமா? நம்பிக்கையற்ற சூழ்நிலையிலே அவர் வந்து உங்களுக்காக நிற்பார். இந்த மாதத்துல நம்பிக்கையே இல்லை, இந்த காரியம் வருமா, இந்த காரியம் கைகூடி வருமா? ஆண்டவர் நிச்சயம் நம்பிக்கையற்ற சூழ்நிலையில தம்மை அவர் வெளிப்படுத்துவார். முதல்ல பயத்தின் சூழ்நிலையில வார்த்தை கொண்டு பேசினார். நம்பிக்கையற்ற சூழ்நிலையில தம்முடைய ஆணி பாய்ந்த கரத்தை காட்டினார். இந்த கரத்தினாலே நிச்சயமாய் தேவன் நம்மை தொடுவார், ஆசீர்வதிப்பார். அவருடைய காயத்தினால தழும்புகளால நம்ம சுகமாகிறோம். பாருங்கள், மூன்றாவது தெளிவற்ற சூழ்நிலையிலே தேவன் அவர்களுக்கு தெளிவை கொடுத்தார். மறுபடியும் அவர்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு சமாதானம், நீங்க போய் பிதா என்னை அனுப்பினது போல நான் உங்களை அனுப்புகிறேன். அவங்க நினைச்சிருக்கலாம், எதிர்காலத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோம், இனி ஏசப்பா எங்களுக்காக என்ன வச்சிருக்கிறார். ஏசப்பா அவர்களுக்காக பெரிய ஊழியத்தை வைத்திருந்தார். உங்களை நான் அனுப்புகிறேன் என்று அவர்களுக்கு இயேசுவை அனுப்பினார். அவர்கள் மேல் பரிசுத்த ஆவியை ஊதினார். இந்த நாளில் உங்க வாழ்க்கையில எதிர்காலத்தை குறித்த கவலைகளை மாற்றி, நிகழ்காலத்தில் எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை ஆண்டவர் மாற்றி உங்களுக்கான வழியை வாய்க்க செய்வார். இந்த மாதத்தில் உங்கள் நடுவே அவர் உலாவ விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கை நடுவில், உங்கள் வீட்டில், உங்களுடைய தொழிலில் நடுவில் அவர் உலாவ விரும்புகிறார். நான் அவர்கள் நடுவில் உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள் என்கிற வார்த்தையின்படி உங்கள் நடுவில் அவர் உலாவி பெரிய காரியங்களை செய்து சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் அவர் கிருபையினாலும் உங்களை நிரப்புவார். பாருங்க, இந்த யோவான் 20 3 முறை சொல்லப்பட்டிருக்கு, உங்களுக்கு சமாதானம், சமாதானம், சமாதானம். இந்த சமாதானத்தினால் உங்களையும் குடும்பத்தையும் ஊழியத்தை நிரப்புவார். இந்த மாதம் சமாதானத்தினால் உங்களை நிரப்புகிற மாதம், அவர் உங்கள் நடுவே உலாவுகிற ஒரு மாதம். நான் உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நீர் பெரிய காரியங்களை செய்து நடுவில் உலாவி பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.